வணக்கம், Sathya beds நான் உங்கள் சத்யா. நம்மளோட கம்பெனி பார்த்தீங்கன்னா குருவரெட்டியூர் மெயின் ரோடு PK புதூரில் அமைஞ்சிருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெத்த மட்டும் இல்லாமல் நம்ம மெத்த கவர், விரிப்பு, தலானி கவர், வெறும் ஒரு தலகாணினாலும் நம்ம பார்சல் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ரோலிங் கவர். நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. அதாவது பியோர் காட்டன் கிளாத்தில் இது ஒரு பில்லோ கவரோட சேர்த்து வந்துருங்க. ஒரு பெட் கவர்னாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பியோர் காட்டனில், அதாவது குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மக்கிட்ட இருக்குங்க. அதாவது என்ன கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அதே கலரில் நம்ம பெட் கவர் மேலே விரிப்பு, தலானி கவர் என்னன்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெட்டு 2 அடி ரோலிங் பெட்டு 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடு free delivery இல் பெட்டு ப்ளஸ் ஒரு தலகாணியோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 அடி ரோலிங் பெட்டு, 3 அடி ரோலிங் பெட்டு, பெட்டு ப்ளஸ் ஒரு தலகாணியோட நம்ம 2000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. அதுக்கு அடுத்தது 4க்கு 6.25 பெட்டு ப்ளஸ் ஒரு தலகாணியோட 2600 ரூபாய்க்கு தமிழ்நாடு free delivery இல் பண்ணிட்டு இருக்கோம்.